Hello students, welcome to KL Biology NEET. நம்ம கடந்த சில நாட்களாகவே Tamil Nadu government medical college seat matrix பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் கடைசியாக பார்த்தது கோயம்புத்தூர் மெடிக்கல் காலேஜ். இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி. தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி இந்தியாவின் தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தின் தலைநகரான தஞ்சாவூரில் அமைந்துள்ளது. இது சென்னையில் அமைந்துள்ள டாக்டர் எம்ஜிஆர் மருத்துவ பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது தமிழகத்தின் உள்ள மிக பழமையான மருத்துவக் கல்லூரிகளில் ஒன்று. இந்த மருத்துவக் கல்லூரிக்கான அடிக்கல் அன்றைய இந்தியாவின் குடியரசுத் தலைவர் டாக்டர் ராஜேந்திர பிரசாத்தால் 1958இல் நடப்பட்டது. நிதி மற்றும் கல்லூரி அனுமதி அன்றைய தமிழக முதல்வர் காமராசரால் வழங்கப்பட்டது. அப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக இருந்த பரிசுத்தம் நாடார் கல்லூரிக்கான வைப்பு நிதியும் அளித்து கல்லூரி கட்டுமானத்திற்காக மன்னர் சரபோஜி அரசு கல்லூரி வழங்கப்பட்ட நிலத்திலிருந்து 89 ஏக்கர் நிலத்தை அளித்தார். தஞ்சாவூர், அரியலூர், நாகப்பட்டினம், திருவாரூர் மற்றும் புதுக்கோட்டை மாவட்டங்களின் மருத்துவ தேவைகளை பூர்த்தி செய்கிறது. இது தமிழ்நாடு மருத்துவ கல்வி இயக்கம் மூலமாக தமிழ்நாடு அரசால் நிறுவப்பட்டு செயல்பட்டு வருகிறது. 650 படுக்கைகளுடன் 1960இல் தொடங்கப்பட்ட இந்த கல்லூரி 300 படுக்கைகளுக்கு மேல் கொண்ட மருத்துவமனையுடன் மருத்துவ உயர் படிப்பு மற்றும் ஆராய்ச்சி நிறுவனமாக உருவெடுத்தது. 150 மாணவர்கள் வருடந்தோறும் இளங்கலை MBBS படிப்பிலும் கிட்டத்தட்ட 300 மாணவர்கள் முதுகலை மருத்துவ படிப்புக்கான MDMS படிப்பு பயின்று வருகின்றனர். இதுவே தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரியின் வரலாறு ஆகும். இந்த தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் ஓவரால் சீட்ஸ் எவ்வளவு, ஆல் இண்டியா கோட்டா எவ்வளவு, ஸ்டேட் கோட்டாஸ் எவ்வளவுன்றதை பார்ப்போம். இப்போ ஓவரால் சீட்ஸ் பார்த்தீங்கன்னா 150 சீட்ஸ் இருக்கு. இந்த 150 சீட்ஸில் வந்துட்டு ஆல் இண்டியா கோட்டாக்கு வந்து 23 சீட்ஸ் போயிடும். இப்போ மீதமுள்ள ஸ்டேட் கோட்டாஸ் பார்த்தீங்கன்னா 127. இந்த 127ல 7.5 ரிசர்வேஷன், அதாவது கவர்மெண்ட் ஸ்கூல்ல இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படித்த மாணவர்களுக்கு 10 சீட் அலோகேட் ஆயிருது. Special reservation, physically challenge person and PWD பர்சனுக்கு வந்துட்டு 4 சீட் அலோகேட் ஆயிருது. இப்போ பேலன்ஸ் இருக்கிற ஸ்டேட் கோட்டாஸ் பார்த்தீங்கன்னா 113 சீட்ஸ் இருக்கு. இந்த 113 சீட்ஸை வந்துட்டு Category wise reservation எப்படி பிரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன் காம்படிஷனுக்கு வந்து 31%-உம், பேக்வர்ட் கிளாஸஸ்க்கு வந்து 30%-உம், பேக்வர்ட் கிளாஸஸ் முஸ்லீம்க்கு வந்து 3.5% in 30%, most backward classes 20%, scheduled காஸ்ட்டுக்கு வந்து 18%, ஷெட்யூல்டு காஸ்ட் அருந்ததியருக்கு 3% இன் 18%, ஷெட்யூல்டு ட்ரைபுக்கு வந்து 1%. இப்போ நம்ம NEET score cut off comparison 2022க்கும் 23க்கும் உள்ள கம்பேரிசனை கேட்டகரி வைஸ் பார்க்க போகிறோம். இப்போ ஓசி பார்த்தீங்கன்னா 2022ல பார்த்தீங்கன்னா 605 இருந்திருக்கு கட் ஆஃப். அதே 23 ரவுண்ட் 1ல வந்து 623 மாறி இருக்கு. அதே ரவுண்ட் 2ல பார்த்தீங்கன்னா 621. பிசி பார்த்தீங்கன்னா 596 22ல இருந்திருக்கு. அதே 23ல ரவுண்ட் 1ல 618-உம் ரவுண்ட் 2ல 610 இருந்திருக்கு. பேக்வர்ட் கிளாஸஸ் முஸ்லீம் பார்த்தீங்கன்னா 22ல 575, 23 ரவுண்ட் 1ல 600 இருந்திருக்கு. அதே ரவுண்ட் 2ல 588 இருந்திருக்கு. மோஸ்ட் பேக்வர்ட் கிளாஸஸ் 22ல வந்து 579 இருந்திருக்கு. 23 ரவுண்ட் 1ல 603 இருந்திருக்கு. 23 ரவுண்ட் 2ல 599 மாறி இருக்கு. ஷெட்யூல்டு காஸ்ட் பார்த்தீங்கன்னா 22ல 489 இருந்திருக்கு. 23 ரவுண்ட் 1ல 533, ரவுண்ட் 2ல 511 இருந்திருக்கு. ஷெட்யூல்டு காஸ்ட் அருந்ததியர் பார்த்தீங்கன்னா 22ல கட் ஆஃப் ஸ்கோர் வந்து 432 இருந்திருக்கு. அதே 23 ரவுண்ட் 1ல பார்த்தீங்கன்னா 463 இருந்திருக்கு. சேம் ரவுண்ட் 2லயும் கட் ஆஃப் வந்து 463 இருந்திருக்கு. எஸ்டி பார்த்தீங்கன்னா 22ல பார்த்தீங்கன்னா 431 இருந்திருக்கு கட் ஆஃப். அதே 23 ரவுண்ட் 1ல பார்த்தீங்கன்னா 464 இருந்திருக்கு. ரவுண்ட் 2லயும் சிமிலர் மார்க் சேம் 464 இருந்திருக்கு. இப்போ இந்த தஞ்சாவூர் மெடிக்கல் காலேஜில் 7.5 ரிசர்வேஷன் மூலயமா எவ்வளோ சீட்ஸ் அலோகேட் ஆயிருக்கு கேட்டகரி வைஸ் பார்த்தீங்கன்னா, பிசிக்கு வந்து 23ல 4 சீட்ஸ் அலோகேட் ஆயிருக்கு. அந்த டைம் கட் ஆஃப் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கட் ஆஃப் 360 இருந்திருக்கு. எம்பிசி பார்த்தீங்கன்னா 4 சீட் அலோகேட் ஆயிருக்கு. அதுல 358 ஃபர்ஸ்ட் கட் ஆஃப் மார்க்காக இருந்திருக்கு. எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா 2 சீட் அலோகேட் ஆயிருக்கு. இதுல வந்து ஃபர்ஸ்ட் கட் ஆஃப் மார்க் வந்து என்னவா இருந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 330 இருந்திருக்கு. ஆனால் 2024ல 15 to 20 marks வந்துட்டு இன்க்ரீஸ்க்கான வாய்ப்புகள் இருக்கு எக்ஸ்பெக்டேஷன். ஏன்னா பயாலஜி ஈஸியாக இருந்திருக்கு, கெமிஸ்ட்ரி வந்து மாடரேட்டாக இருந்திருக்கிறதுனால 15 to 20 marks increase ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. Thank you students, all the best. Thank you for your support students. Subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. அடுத்த வீடியோல இன்னொரு கவர்மெண்ட் காலேஜை பத்தி seatmatrix பார்க்க போகிறோம். அதனால பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி வச்சீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு அலர்ட் மெசேஜாக வரும். All the best students.